ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு என்னடா இந்த ஷாப்பை காட்டுறா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இன்றைக்கி வாங்கியாச்சு. இன்றைக்கின்னு இல்லை, இது வாங்கி ஒன் வீக் ஆச்சு. நான் இன்றைக்கி தான் வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு கரெக்டான சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. ஸோ வந்து ஃபைனலி நம்ம நினச்சிட்டு இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியாச்சு. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, நம்ம வந்து O T G வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆசை இது வந்து எனக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து வாங்கியாச்சு. நம்ம வந்து நியூ வசந்தன் கோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆடி ஆஃபரில் வந்து நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பட்டர் குக்கீஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சி. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து என் அண்ணனுடைய பொண்ணுக்கு பர்த்டே வந்துருந்துச்சி. பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கும் பண்ணி கொடுத்தாச்சு. அது வந்து கவர் பண்ணல. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.